ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அப்புறம் நேற்றுக்கு கொஞ்சம் காண்டாக பேசிட்டேன் கோவத்தில். ஒரு சில பேர் ஃபோன் பண்ணி ஏன் இவ்வளோ கோவமாக பேசுகிற அப்படின்னு கேட்டாங்க. என்ன பண்ணுறதுங்க, அவ்வளோ கோவத்தை உள்ள அடக்கி வச்சுக்கிட்டு நேற்று ஃபுல்லாக நான் கொப்பளிச்சிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் கமெண்ட்டில் ஒருத்தன் கேட்டிருந்தாங்க இல்லையா, பழைய காலத்தில் என்ன தண்டனைலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு அதை பற்றி ஆல்ரெடி எனக்கு முன்னாடி நான் காலேஜ் படித்தப்போ ஒரு புக் லைப்ரரியில் புக்கு எடுத்து ஒன்று படித்தேன். அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சில தண்டனைகள் வந்து பல காலத்தில் எப்படிலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நான் படித்தேன். அது எனக்கு அது படித்து 10-12 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு, 10 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. எனக்கு ஞாபகம் இருக்கிறத நான் சொல்கிறேன். ஆனால் ரொம்பவே கொடுமையாக இருக்கும். அந்த நேற்றுக்கு அந்த கமெண்ட்டை படித்த பிறகு நான் உட்காந்து ரீகால் பண்ணும்போதே அப்படியே மனசுக்குள்ள ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியர்களை என்ன சொல்கிறது, ஒரு பொழுதுபோக்குக்காகவே தண்டனை கொடுத்து சித்திரவதை பண்ணி அவங்க என்டர்டெயின்மெண்ட்காக என்ஜாய்மெண்ட்காக ஏதோ வந்து டிவியில் தேட்டரில் படம் பார்க்குற மாதிரி நம்மளுடைய இந்தியர்களை வந்து அதாவது இண்டிபெண்டன்ஸ்க்காக போராடினாங்கல்ல, அவங்கள வச்சு அவங்க பொழுதுபோக்குக்காக எல்லார் மத்தியிலையுமே நிற்க வச்சு அவங்கள அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி டார்ச்சர் பண்ணி கொன்றுருக்காங்க. அவ்வளோ என்ன சொல்கிறது, அவங்களாம் அரக்கனுங்க, அது வேறு விஷயம். ஆனால் அதே சமயம் நம்ம மன்னர்கள் காலத்துலேயும் சரி, நம்ம நாடுன்னு கிடையாது, வேறு நாடுகள்லேயும் சரி, ஒழுங்காக இருக்கணும், நீதியை நிலைநாட்டணும், நியாயமாக நடந்துக்கணும், தப்பு பண்ணால் இந்த மாதிரி தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சில கடுமையான சட்டங்கள் வந்து இருந்திருக்கு. அந்த சட்டங்கள் என்னென்ன தண்டனைகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. நம்ம நாட்டில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, படிக்கும்போது நீங்கள் படிச்சிருப்பீங்க. மன்னராட்சி காலத்தில் தப்பு பண்ணாங்கன்னா யானையை விட்டு தலையை நசுக்கி கொல்லுவாங்க. ஒரு மேடையில் அவனை படுக்க வச்சுட்டு யானையை கொண்டு வந்து அவனோட தலையை நசுக்கி கொல்லுவாங்க. இந்த தண்டனை வந்து நம்ம நாட்டில் இருந்திருக்கு. நம்ம இந்தியாவில் நம்மளோட தமிழ்நாட்டில் மன்னர் ஆட்சி காலத்தில் தண்டனை இருந்திருக்குது. அதுக்கப்புறம் நான் இன்னும் படித்த விஷயங்கள் ரொம்ப கொடூரமாக இருக்கும். இதனால் நான் ரொம்ப வல்கராக இருக்கிறத சொல்லலை நான், ஓகேவா? நார்மலாக பட்டும் படாமல் ஒரு சில தண்டனைகளை பற்றி நான் இந்த இடத்துல சொல்கிறேன் நான். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம் தவறி நடக்கிறாங்க தெரியுமா பெண்கள். ஒழுக்கம் தவறி நடக்கிற பெண்களுக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்க தெரியுமா? சேரில் அவங்கள கெட்டி போட்டு அவங்கள வந்து மரத்தில் நதி பக்கத்தில் ஒரு கம்பு கட்டி சேரில் அவங்கள கட்டி அந்த கயிறு அந்த கப்பி மாதிரி இழுப்பாங்கள்ல அந்த மாதிரி அவங்கள சேரில் உட்கார வச்சு அவங்கள தண்ணியில் கை கால் எல்லாமே கட்டி போட்டுருவாங்க சேரில் டைட்டாக. தண்ணியில் அவங்கள முக்கி முக்கி எடுத்து டார்ச்சர் பண்ணுவாங்களாம். சாகடிப்பாங்களான்னு கேட்டால் அப்படி சொல்ல முடியாது. இத்தனை தடவை அவங்கள முக்கி எடுக்கணும் அப்படின்னு தான் ரூல்ஸு. அதுக்குள்ளே அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா திரும்ப பொழைச்சி திருந்தி வாழுவாங்க. அப்படி இல்லைன்னா அவ்வளோதான், இறந்துட்டாங்கன்னா அவங்கள நதியோடு அப்படியே விட்டுருவாங்களாம். இதுதான் இது வந்து ஒழுக்கந்தவறி நடக்கிற பெண்களுக்கு, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, பெண்கள், அப்புறம் பெண்கள் மீது பாலியல் அத்துமீறல் நடப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து என்ன தண்டனைனா, அந்த சிங்கம், புலி இந்த மாதிரி கொடூரமான மிருகங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூண்டில் வந்து அவங்கள அடைச்சி போட்டுருவாங்க. அந்த கூண்டை வந்து மக்கள் பார்வைப்படுற மாதிரி இடத்துல வச்சு இந்த மனுஷனை உன்னை தள்ளி விட்டுருவாங்களாம். எல்லாரும் பார்க்கணுமா, அவன் எப்படி சாகுறான்னு எல்லாருமே பார்க்கணுமா. அதை பார்க்குறது மூலமாக அவனை மாதிரியே இருக்கிற சில பேர் எல்லாரும் வந்து திருந்துவாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தண்டனை வந்து அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, எகிப்தில் ஒரு சட்டம், என்ன சொல்கிறது, அது வந்து சட்டத்துக்கு புறம்பா. இப்போது நம்மள நிறையா ரூல்ஸ்லாம் போடுறாங்களா, டிராஃபிக் ரூல்ஸ் போடுறாங்க, பொது இடத்துல எச்சி துப்பக்கூடாது, இந்த மாதிரி நிறைய சட்டங்கள் போடுறாங்கல்ல. சின்ன சட்டமாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும் நிறைய ரூல்ஸ் போடுறாங்க பார்த்தீங்களா. இந்த சட்ட விதிமுறைகளை அந்த நாட்டில் மீறினாங்கன்னா அவங்களோட மூக்கை வந்து அறுத்துருவாங்களாம். எப்படிலாம் கொடுக்குறாங்க பாருங்க. ராவணன் தங்கச்சி சூர்பனகைக்கு மூக்கை வெட்டினார்ல லட்சுமணன், அந்த மாதிரி சட்ட விதிமுறைகளை மீறினா நிறைய ரூல்ஸ் போட்டிருப்பாங்க. சரி இதை மீறினா என்ன ஆயிர போகுது அப்படிலாம் கிடையாது. நீ என்ன பண்ணாலும் சரி, அதை மீறினா உன் மூக்கை அறுத்து உனக்கு அந்த நாட்டில் இடம் கிடையாது, உங்களுக்குன்னே வேற ஒரு சிட்டி, ஒரு நகரம் இருக்கும், அங்கே கொண்டு போட்டுருவாங்களாம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே மூக்கு அறுப்பட்டவங்க தான் அங்கே இருப்பாங்க, அப்படிப்பட்டவங்க தான் அங்கே இருப்பாங்க, சரிங்களா? அப்படி கொண்டு போட்டுருவாங்களாம். எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி சட்டம் நம்ம ஊரில் போட்டாங்கன்னா பாதி என்ன முக்கால்வாசி பேருக்கு தனியாக நகரம் தான் கட்டணும். அதுக்கப்புறம் வேற என்ன சட்டங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த மனுஷன் மாதிரியே அந்த மம்மி இதெல்லாம் வைப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த இதில் வந்து உள்ளே வந்து கூர்மையாக சவப்பெட்டி மாதிரியே வச்சு உள்ளே வந்து கூர்மையான ஆயுதங்கள் சுற்றி இருக்குமா. படுக்கிற இடம் முன்னாள்னு சொல்லி சுற்றி இருக்குமா. ஒருத்தனை கொல்லணும்னு நினச்சிட்டாங்க, அவனுக்கு மரண தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா அவனை உள்ளே வச்சு ஃபுல்லாக லாக் பண்ணிடுவாங்க. யோசிச்சு பாருங்களேன், நரக வேதனைப்பட்டு சாவான். இல்லை அவனுக்கு வந்து உயிர் போகக்கூடாது, காயத்தோடு இருக்கணும் அப்படின்னா வந்து முழுசாக பூட்ட மாட்டாங்களாம், பாதி பூட்டுவாங்களாம். பாதியிலுமே அவனால் நகர முடியாது, பின்னால் நகர முடியாது, முன்னால் நகர முடியாது, நகர்ந்தான்னா அவுட்டு அந்த மாதிரி இருக்கும். ஆனால் மேலே ஃபுல்லாக காயங்களாக இருக்கும். அதாவது ஆழமாக அந்த ஷார்ப் வந்து கூர்மை வந்து உடலில் இறங்காமல் நார்மலாக மேட்டாப்போ அவனுக்கு காயத்தை உண்டு பண்ணுவான். இது வந்து என்னது என்ன குற்றத்துக்குன்னு கொடுப்பாங்கன்னு தெரியாது, நான் ஞாபகம் இல்லை எனக்கு, அப்போ படித்தது இல்லை, ஞாபகம் இல்லை எனக்கு.
இது போகன்னு பார்த்தீங்கன்னா, இதை விட பெரிய இது இப்போ நம்மளெல்லாம் மூட நம்பிக்கைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? சில மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கும். அதே மாதிரி அந்த காலத்தில் குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு டெஸ்ட்டு வச்சுருக்காங்க. என்ன டெஸ்ட்டு தெரியுமா? இப்போ ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், அவன் தப்பு பண்ணால் தப்பு பண்ணலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் வந்து நம்ம அவனோட கையில் வந்து காய்ச்சின எண்ணெயை ஊற்றுவாங்களாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல காய்ச்சின எண்ணெயோ இல்லை தீயால் ஒரு காயத்தையோ அவனோட கையில் உண்டு பண்ணுவாங்களாம். உண்டு பண்ணி 3 நாள் டைம் கொடுப்பாங்களாம். அந்த 3 நாளில் புண்ணு ஆறலைன்னா அவன் தப்பு பண்ணலையாம். எப்படி ஆறுனா கிடையாதுங்க, 3 நாளில் புண்ணு ஆறலைன்னா அவன் தப்பு பண்ணலை, அவன் நிரபராதி. 3 நாளில் புண்ணு ஆறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் குற்றவாளி, அவனை கொண்டு தூக்கில் போட்டுருவாங்க. இந்த டெஸ்ட் நல்லா இருக்கா? வேற வேற இதே மாதிரி இன்னொரு இது கொடுத்துருந்தாங்களே, ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மத ரீதியாக, அதாவது இப்போ நம்மள வந்து ஜாதி வெறி, இப்போ மத வெறியும் பிடிச்சவங்க இருக்காங்க, அதை விட ஜாதி வெறி பிடிச்சி போய் நிறைய பேர் அலையிறாங்க. அந்த காலத்தில் நம்ம இந்தியாவிலங்க மத வெறி பிடிச்சி சில பேர் இருப்பாங்கல்ல, உன் மதம் பெருசு, என்னோட மதம் பெருசு. நம்ம இந்தியாவில் நிறைய மதம் இருக்குது. இப்போ நம்மளுக்கு இங்கே திங்க தெரிஞ்சது இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் இது மட்டும்தான். பட் ஓவரால் இந்தியாவில் பார்க்கும்போது சீக்கியர்கள், முகலாயர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வழிபடுறவங்க நிறைய விதமாக இருப்பாங்கள்ல. அவங்களுக்குள்ள சண்டைகள், அவங்களுக்குள்ள மத வெறிகள். அப்படி மத வெறியில் பார்த்தீங்கன்னா ஓ மதம் பெருசு, என் மதம் பெருசு சொல்லி கொஞ்சம் நல்லா இருக்கிற அந்த மதத்துக்காரங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் ராயலாக இருப்பாங்களா, அவங்க வந்து அவங்களுக்கு கீழே உள்ளவங்கள வேறு மதத்தில் கொஞ்சம் கீழ், அதாவது ஏழையாக இருப்பாங்கள்ல, அவங்களெல்லாம் பிடிச்சி ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. நான் அதெல்லாம் சொல்லலை, அதை நினச்சாலே ரொம்ப இதாக. அது என்னென்னா, முகலாயர்கள் வந்து சீக்கிய பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட குழந்தைகளை துண்டு துண்டாக வெட்டி அந்த உடல் துண்டுகளை மாலைகளாக கோர்த்து அவங்க தாய் கழுத்திலே போட்டு நடுரோட்டில் நடக்க விடுவாங்களாம். எவ்வளோ கொடூரமான இதெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் என்ன இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதுவும் நம்ம இந்தியாவில் இருந்திருக்கு. இது ரொம்ப வேதனை அளிக்கிற விஷயமா இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறோம் இந்தியா வந்து ஒன்றுபட்ட நாடு, ஒற்றுமை நாடு, ஒற்றுமை நாடுன்னு வாய் வார்த்தையாக சொல்கிறோம். ஆனால் இந்தியாவுக்குள்ளே எவ்வளோ பிரிவினை இருக்குது. எங்கள் தமிழ்நாடுங்கிறோம், தமிழ்நாட்டுக்குள்ளே எவ்வளோ பிரிவினை வச்சுருக்கீங்க. எங்கள் மாவட்டம் தாண்டா பெருசுங்கிறீங்க, உங்கள் மாவட்டத்துக்குள்ளே எவ்வளோ பிரிவினை வச்சுருக்கீங்க. எங்கள் ஊர் தாண்டா சூப்பருங்கிறீங்க, அதுக்குள்ளேயும் பாருங்கள் நாரி தான் கிடக்குது. ஸோ எல்லாம் வாய் வார்த்தையாக பில்டப் கொடுத்துட்ருக்கோம். அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் எதுவும் மாறலைன்னு தான் நான் சொல்வேன். ஜாதி, மதம் இதெல்லாம் எதுவுமே மாறலை.
கொஞ்சம் மாடுலேஷனை மாற்றிக்கிட்டீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறம் அந்த காலத்தில் வேறு என்ன, எனக்கு பழைய காலத்து தண்டனைன்னு ஒன்று எனக்கு எங்கள் அத்தை சொன்ன ஞாபகம் வந்துச்சு. எங்கள் தாத்தா வந்து எங்கள் ஆச்சிக்கு தண்டனை கொடுத்துருக்காங்களாம். எப்படி தெரியுமா? நல்லா உச்சி வெயிலில், நல்லா வெயில் அடிக்கும்ல, மண்ணில் ஒரு சின்னதாக வட்டம் போட்டு எங்கள் ஆச்சி எங்கள் தாத்தா அதில் நிற்க வச்சுருவாங்களாம். எங்கள் தாத்தா சொல்கிற வரைக்கும் எங்கள் ஆச்சி அந்த அதுலேயே தான் நிற்கணுமா. எங்கள் ஆச்சியும் நின்றுக்கிட்டே இருப்பாங்களாம். நீங்கள் நிற்பீங்களா அப்படி? நான் நிற்பேனா? சரிதான் போங்கடா அப்படின்ட்டு அம்மாட்டுக்கு போய்கிட்டே இருப்போம், அப்படி தானே? ஆனால் பாருங்கள், எங்கள் ஆச்சி எங்கள் தாத்தா வெளியே வா அப்படின்னு சொல்கிற வரைக்கும் எங்கள் ஆச்சி அந்த வட்டத்துக்குள்ளேயே நின்றுருக்காங்க. ஐயோ, யோசிச்சு பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் அந்த காலத்தில் புருஷன் ஒன்று சொன்னால் மனைவி அப்படி கேட்பாங்களாம். அந்த மாதிரி இருக்குது. வேறு என்ன தண்டனை கொடுப்பாங்களான்னு தெரியுமா? வேறு எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். எனக்கு இவ்வளோ தான் ஞாபகம் வந்துச்சு. இன்னொன்று, மக்கள், அதாவது இது வந்து ஒரு பெஸ்ட்டான தண்டனை. ஏன்னு சொல்கிறேன், இது வந்து ஆனால் இது நம்ம நாட்டில் இல்லைங்க, சிறந்த தண்டனைன்னு சொல்கிறாங்களே, அப்போ நம்ம நாட்டில் கிடையாது. இது வந்து வேற ஒரு வெளிநாட்டில், சரிங்களா? அங்கே என்னென்னா மக்களை வந்து கீழ்த்தனமாக நடத்துவாங்க தெரியுமா? சில பேர்லாம் கஷ்டப்பட்டவங்களை, இப்போ நம்ம ஊரில் கீழ் ஜாதிங்களை அவ்வளோ கீழ்த்தனமாக நடத்திட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி அங்கே நடத்துகிறவங்கள என்ன பண்ணுவாங்க, நடத்துகிறவங்க வந்து சில நாடுகளில் சட்டப்பூர்வமான தவறாக இருக்கும். அதையும் மீறி சில பேர் மக்களை அடிமையாக்கி நடத்துனாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, யார் அடிமையாக்கி நடத்துனா, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவனுக்கு நாய் மாதிரி வேஷம் போடுவாங்களாம். அவனை மாதிரி நாய் மாதிரி வேஷம் போட்டு கழுத்தில் சங்கிலி போட்டு அவனை தெரு தெருவா இழுத்துட்டு வருவாங்க. ஏன்னா அவன் யார் வீட்லேயாவது அவன் நாய் மாதிரி இத்தனை நாள் அவன் கிடக்கணும், சங்கிலியோடு கிடக்கணும். நாய் எப்படி சாப்பிடுமோ அப்படி தான் சாப்பிடணும், நாய் தூங்குற இடத்துல தான் அவன் தூங்கணும். இந்த மாதிரி நடத்தியிருக்காங்க. இது ஒரு தண்டனை, சரிங்களா? இது ஒரு தண்டனை. இன்னொன்று, மோசமான பேட்ச் குத்தி விட்ருவாங்க. இப்போ நம்ம ஊரில் நம்ம சில படங்களில் பார்க்குறோம்ல, இவன் திருடன், இவன் பொறுக்கி அப்படின்னு சொல்லி பச்சை குத்தி விடுறாங்க பாருங்க. நம்ம பழைய படங்கள்லாம் பார்த்துருப்போம். பச்சை அந்த மாதிரி அந்த ஊரில் வந்து பேட்ச் குத்திடுவாங்களாம். அந்த பேட்ச் அவன் டெய்லி மாட்டணும். இந்த போலீஸ் நம்ம ஐடென்டி கார்டு போடுறோம்ல, அந்த மாதிரி அவன் டெய்லி அந்த பேட்சோடு அவன் ஆயுசுக்கும் அவன் ஆயுளுக்கும் அவன் அந்த பேட்ச் போட்டே தான் சுற்றணுமா. எப்படி பார்த்துருக்கீங்களா? எப்படிலாம் தண்டனை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி தண்டனை நம்ம ஊருக்கு வந்துச்சுன்னா எல்லார் காலத்துலேயும் பேட்ச் தொங்கும்.
சரி, வேறு நிறைய தண்டனைகள் போட்டிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் வல்கராக இருந்துச்சு. அதான் நான் அதை பற்றினா பேசலை, சரிங்களா? ஏன்னா இது வந்து நார்மலாக எல்லாருமே கேட்கணும். அது அந்த மாதிரி தண்டனைகள் சொல்லி நீங்களாம் கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் என்ன பிடிச்சி திட்டுவீங்க. அதனால தான் நான் அதை பற்றின டீட்டெயிலாக நான் சொல்லலை. சரி, இன்றைக்கி இது போதும். நாளைக்கு நான் ரெகுலராக மற்ற ஸ்டோரியோ மற்ற கருத்துக்களை நம்ம நாளைலேருந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அடுத்த வீடியோ வர வரைக்கும் காத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லிடுங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம்.